ஹாய் அன்பு மக்களே, சகோதர சகோதரிகளே, இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இப்போ வந்து ஒரு தேங்காய் பால் புலாவ் செய்யலாம்ட்டு ஒரு ரெசிபி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு தேவையான பொருள், முதல்ல அரிசி ஊற வச்சு எடுத்துருக்கேன். சீரக சம்பா அரிசி, தேங்காய் பால் ஒரு தேங்காய் எடுத்து துருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கட்டியாக கெட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பல்லாரி பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 கேரட்டு, ஒரு 5-6 பீன்ஸு எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா இலை, தயிர் ஒரு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது வந்து இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 3 ஏலக்காய், 2-3 முந்திரி பருப்பு, திராட்சை, பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து அன்னாச்சி பூ எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இது தேங்காய் பால் புலாவுக்கு ரெடி பண்ணலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு குக்கர் அடுப்பில் வச்சு செய்ய போகிறேன். ரெடி, வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், இஞ்சில் போட்டாச்சு, பட்டை, திராட்சை, வெங்காயம் போடுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். பச்சை மிளகா போடலாம். இப்போ தக்காளி போடலாம்.
கேரட், பீன்ஸு போட்டாச்சு. இன்னும் கேரட் போடுவோம். இன்னும் இஞ்சி பூண்டு. நல்லா வதங்கிட்டு தேங்காய் பால் ஊற்றுவோம். 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தேங்காய் பால். கரெக்டாக 4 கிளாஸ் இருக்குது தேங்காய் பால். ஏலக்காய், கொத்தமல்லி இலை. இப்போ அரிசி போடலாம். சிறிது உப்பு போடலாம். உப்பு போட்டாச்சு. இனிமேல் குக்கரை மூடி வச்சு வெயிட் போடலாம். தயிர், சுவையான தேங்காய் பால் புலாவ் ரெடி. சூப்பராக கரெக்டாக அழகாக வந்திருக்குங்க. அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.